ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. 2 நாள் வந்து வீடியோ போட முடியல. ஏன்னா பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருந்துச்சா, வேலையுமே கொஞ்சம் இருந்துச்சு. வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்களாம் வந்திருந்தாங்க. ஒரு மாதிரி சவுண்டாகவே இருந்துச்சு. அதனால தான் 2 நாள் வீடியோ போட முடியல. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரிப்ளை பண்ணாததுக்கு நான் சாரி சொல்லிக்கிறேன். கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, எல்லா கமெண்ட்க்கும் ரிப்ளை பண்ணு ஜெயா, ஏன் ரிப்ளை பண்ண மாட்டேற அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி சொல்லிக்கிறேன் நான் ரிப்ளை பண்ணாததுக்கு. இதுக்கப்புறம் எல்லா கமெண்ட்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, பாப்பாவை பத்திரமா பார்த்துக்குங்க, உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வந்திருக்கு, லக்ஷ்மி வந்திருக்கு, நிறைய பேர் சொன்னீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. பாப்பாவை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பாப்பா வந்து எப்போ காட்ட போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பாப்பா இப்போதைக்கு காட்டக்கூடாதுல்ல, பாப்பாக்குன்னு ஒரு மாதம் கூட ஃபுல்லாக ஆகலை. இதோட பாப்பா பிறந்து 23 நாள் ஆயிடுச்சு. இன்னும் அம்மா சொன்னாங்க, இன்னும் ஒரு 2 மாதம் போகுது, அதுக்கப்புறமா பாப்பா வீடியோவில் காமி அப்படின்னு சொன்னாங்க மூஞ்ச. அதனால தான் நான் பாப்பா ஒன்றும் காமிக்காமல் வச்சுருக்கேன். கொஞ்ச நாள் போகுது, நானே காமிச்சிட்றேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, பாப்பாவுக்கு என்ன பேர் வைக்க போகிறீங்க சீக்கிரமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பாப்பாவுக்கு பேர் வந்து இன்றைக்கி தான் வைக்க போகிறாங்க. என்ன பேர் வச்சுருக்காங்கன்னு சொல்லி நான் அந்த வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் பாப்பாவோட பேர் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனுக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அக்கா வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அத்தை, அவங்க மாமா எல்லாமே வந்திருக்காங்க. அவங்களாம் நான் வீடியோவில் காட்ட முடியாது, ஏன்னா அவங்களாம் ரொம்ப நைட்டில் வந்தாங்களா, வீடியோவில் அவங்கெல்லாம் கவர் ஆகலை. இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 2 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. எல்லா வீடியோ நான் கலந்து தான் போடுறேனே. ஏன்னா வந்து வீட்டுக்கு வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்கணும்ல, அதுக்காண்டியுமே மாமியார் வந்து பூந்தியா இருக்குல்ல, அதுதான் பண்ண போகிறாங்க. வீட்டிலே பண்ண போகிறாங்க. வீட்டிலே பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நிறையாவே இருக்கும் கடையில் வாங்குறதோட அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பண்ண போகிறாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு குண்டால நிறைய தண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. எடுத்துக்கிட்டு கடலை மாவு இருக்குல்ல, அதுதான் கட் பண்ணுறாங்க பாருங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் எப்படி பூந்தியா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒன் டைம் கூட பார்த்ததில்ல பண்ண, தமிழ்நாட்டிலுமே ஒன் டைம் கூட பார்த்ததில்ல பூந்தி எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது கடலை மாவெல்லாம் பண்ணுவாங்க தான், லட்டு எல்லாம் எனக்கு இப்போ தான் தெரியுமே பண்ணுறதை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் கடலை மாவை கொட்டி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுருந்தாங்களா கையால், பாருங்கள் எப்படி கரைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே கரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து நான் ரூமில் வந்து காட்டினேன். இது வந்து முன்னாடி நாங்கள் இருந்த ரூம் தான். அது வந்து பாப்பா ஃபங்க்ஷனுக்காண்டி எல்லாம் பொருள்லாம் வாங்கி வச்சுருந்தோம்ல, அந்த பொருள் தான் இது உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உருளைக்கிழங்கு மட்டும் அதிகமாக வாங்கிட்டோம். ஏன்னா பூரி செஞ்சால் குருமா மாதிரி தானே பண்ணுவாங்க, அதுக்காண்டி உருளைக்கிழங்கு மட்டும் நிறையாவே வாங்கிட்டோம். இதில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது மல்லிகை ஜாமான் தான் இருக்குது. இல்லை பாருங்கள், ஆயில் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் அந்த கடலை மாவு பாக்கெட்டு, அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் தான் நிறையா இருந்துச்சு. மசாலா ஐட்டம் எல்லாமே அடியில் இருந்துச்சு, அதனால் எடுக்க முடியல, உள்ளார இருந்துச்சு. நிறையா இது இருந்துச்சு, ரொம்ப வெயிட்டாகவும் இருந்துச்சு. கையை விட்டு தூக்க முடியல. ஒரு கையில் பாப்பா வர வச்சுருந்தான், ஒரு தூக்க முடியல. அதுக்கப்புறம் கோதுமை மாவு, மைதா மாவு அதெல்லாமே, கோதுமை மாவு வந்து பூரிக்கு அதெல்லாமே வாங்கி வச்சுருந்தாங்க பாருங்கள். கோதுமை மாவு பாக்கெட் மட்டும் எப்படி ஒரு 10 போல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய பெரிய பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும்ல, பத்தாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருட்டலாயிடுச்சு. நான் உள்ளே லைட்டு போடல, அப்படியே எடுத்துட்டேன் வீடியோவை. இதில் வந்து ரவா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரவா தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு கவரில் வந்து சர்க்கரை நினைக்கிறேன், ஒழுங்காக தெரியலன்னு நினைக்கிறேன். சர்க்கரை தான் ஒரு கவரில் கையில் எடுத்து காமிக்கும் பாருங்கள். இந்த கவரில் சர்க்கரை தான் இருக்குது. அதுக்கப்புறம் மைதா மாவு கொஞ்சமாக அந்த பால் பவுட்ருன்னு சொல்லுவாங்கள்ல, அது கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த பால் பவுட்ரு வந்து ரவாவில் மிக்ஸ் பண்ணுவாங்களாம், டேஸ்ட்டாக இருக்கும். பாப்பாவோட 9ஆம் நாள் ஃபங்க்ஷனுக்கும் பண்ணியிருந்தாங்க, அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது எல்லாமே பொரி அங்கே சின்ன சின்ன சாக்கில் இருக்குதா லூஸில் வாங்கிட்டு வந்து அதை கொட்டி தனியாக கொட்டி வச்சுட்டோம் கவரில். இது வந்து ஃபுல் பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே எல்லா ஃபங்க்ஷனுக்குமே பொரி கொடுப்பாங்க. யாருக்கு பொரி வேணுமோ பொரி சாப்பிடுவாங்க, சாப்பாடு வேணும்னா சாப்பாடு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் இங்கே கேட்டே சாப்பிடுவாங்க. சாப்பாடு வேணால் பொரி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டே வாங்குவாங்க. அதுக்காண்டி தான் பொரி இது பண்ணி அதை வாங்கிட்டு வந்திருக்காங்க நிறையாவே. நிறைய பேர் சாப்பாடோட பொரி தான் இங்கே நிறைய பேர் சிக்கன் குழம்போ இல்லை சாம்பாரோ எது வச்சாலுமே பொரியை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் பண்ண மாட்டோம். ஏன்னா பாப்பாவுக்கு சாமி படைக்கிறாங்கல்ல, அதனால் நம்ம வீட்டில் இன்றைக்கி சிக்கன்லாம் கிடையாது, வெஜ்ஜு மட்டும்தான். அது வெஜ்ஜு என்னென்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பூரி பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து பூந்தியா, அதுக்கப்புறம் ரவா, அதுக்கப்புறம் பாயாசம், சேமியா பாயாசம் இருக்குல்ல அது. இதெல்லாம் வந்து பிளேட்டு இருக்குது. அந்த பிளேட்டு சாப்பாடு கொடுக்குறதுக்கு பாருங்கள், அந்த பிளேட்டு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன கப்பு மாதிரி அது எல்லாமே வாங்கி வச்சுருந்தோம். பாப்பாவுக்கு வந்து என்னென்ன சாப்பாடு கொடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, சாம்பார், அதுக்கப்புறம் பூரி, பூந்தியா, பொரி, அதுக்கப்புறம் அந்த பூரிக்கு வந்து குருமா, இது மாதிரி தான் வச்சு கொடுக்க போகிறோம். வெஜ்ஜு மட்டும் தான் வச்சு கொடுக்க போகிறோம். அப்புறம் வாங்கி உருளைக்கிழங்கு, இந்த கிளாஸ் எல்லாமே இன்னுமே நிறையா இருக்குது. அது தனியாக கவரில் எடுத்து வச்சுட்டாங்க. என் முன்னாடி இருந்த மட்டும் அவங்ககிட்ட நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வெளியே வந்துட்டு பாருங்கள், இன்னொரு பாக்கெட் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கரைச்சி எல்லாமே ஃபுல்லாக கரைச்சி வச்சுக்கிட்டாங்க. கரைச்சி வச்சுட்டு இந்த சல்லடை இருக்குல்ல, அதில் வந்து மாமியார் முன்னாடியே பூந்தியை போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மாமனார் வந்து கொஞ்சம் கலர் பவுடர் ஆட் பண்ணார். அந்த சைடில் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இது பண்ணக்குள்ளே பாப்பா ரொம்ப அழுதுகிட்டு இருந்தாளா, பாப்பாவை பார்த்துக்கிட்டு இருந்தா. பாருங்கள் எப்படி பூந்தியா இது பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிட்டே உட்காந்தானா, பாப்பா அழுதுகிட்டு இருந்தாளா, அதுவும் வீடியோ எடுக்க முடியல. ரொம்ப வெயில் டைமில் மாமனாரும் மாமியாரும் சேர்ந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. இவ்வளோ தூரம் தான் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள் பூந்தியை. சரி, மாமனார் உட்காந்துருக்காரு. இதில் தான் காரா பூந்தியும் பண்ணுவாங்க போல. எனக்கு காரா பூந்தி தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இங்கே வந்து நான் ஒன் டைம் கூட சாப்பிட்டதே இல்லை காரா பூந்தி. அதுக்கப்புறம் இது எல்லாமே நல்லாத்தையும் பொரித்து தனியாக ஒரு எடுத்து வச்சுட்டு நான் மாமியார்கிட்ட கேட்டேன், பாவு எப்போ காசுவீங்க அப்படின்னா, இதை எடுத்து வச்சுட்டு உடனே பாவு காசிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இதை எடுத்து வச்சுட்டு பாவு காச ஆரம்பிச்சுட்டாங்க பாருங்கள்.
இது வந்து சாயங்காலமாக எடுக்கிற வீடியோ. பாப்பாவுக்கு பூஜை பண்ணுறதுக்காண்டி எப்படி பண்ணுவாங்கன்னு பாருங்கள். ஆனால் ஃபுல்லாக பூஜை பண்ணுறது என்னால் வீடியோ எடுக்க முடியாது, நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நானும் பாப்பாவும், பாப்பா மட்டும் தூக்கிட்டு போனாங்க, என்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு இலையில வந்து குங்குமம், அதுக்கப்புறம் வத்தி எடுக்கிறாங்க பாருங்கள். இது வந்து என்னோடய மாமனாரோட ஃபஸ்ட்டு அண்ணா, அண்ணன் தம்பி 5 பேர் இவங்க. இதை மட்டும் தான் நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் எடுக்கல, அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பாப்பாவை தூக்கிட்டு போயிட்டாங்க, என்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பூரிக்கு மாவை பிசைஞ்சு உருட்டிட்டு இருந்தோம். அந்த சைடு என்னோடய ஹஸ்பண்ட் உருட்டிட்டு இருந்தார், அந்த சைடு அவங்க அண்ணி உட்காந்துட்டு இருந்தாங்க, இந்த சைடு மாமியார் இது பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பெருசு பெருசாக என்னோடய வீட்டுக்காரர் உருட்டி வச்சுட்டாரு. அப்புறம் மாமியார் திட்டாங்க, இந்த மாதிரி உருட்டாத, சின்ன சின்னதாக இது பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் பூரிலாம் உருட்டி வச்சு எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. சாப்பாடு கொடுத்து நைட் ஆகிடுச்சு. எனக்கு ரொம்ப தலைவலி மாதிரி இருந்துச்சு. நான் போய் படுத்துட்டேன், வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் நைட்டு கார்த்திக் அக்காவுமே வந்துருந்தாங்க. அக்கா வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க, எனக்கு ஒரு சாரீ எடுத்துகிட்டு வந்தாங்க. அக்கா எடுத்து வந்த ட்ரெஸ்ஸுமே பாப்பாவுக்கு மூணுமே நல்லா இருந்துச்சு. நீங்கள் அக்கா வீடியோவில் பாருங்கள். 3 ட்ரெஸ்ஸுமே நல்லா இருந்துச்சு. நைட்டு பாப்பாவுக்கு ட்ரெஸ்லாம் போட்டு விட்டு இது பண்ணாங்க. ரொம்ப தலைவலியாக ஃபோட்டோலாம் எடுக்க முடியல. அப்புறம் அக்காவுக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்டு அக்கா வந்து உடனேவே போயிட்டாங்க. ரொம்ப குளிர், அக்காவுக்கு வர கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிக்கும் குளிரில் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து உடனேவே போயிட்டாங்க. பின்னாடி ஒரு தாத்தா இருக்கார்ல, அந்த தாத்தா வந்து நான் வீடியோ பேசுகிறேன்னு சொல்லிட்டு நீ மட்டும் தனியாக பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருந்தார். நான் தனியாக பேசல, வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாப்பாவோட பேர் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, அதை நாளைக்கு வீடியோவில் நான் சொல்கிறேன். பாப்பாவோட பேர், பாப்பாவுக்கு வந்து அவங்க தாத்தா தான் பேர் வச்சார். அந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். Bye friends.